அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இந்த பதிவில் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் அமைஞ்சிருக்கு, மேலும் கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம், சதயம், பூரட்டாதி போன்ற மூன்று நட்சத்திரங்களும் அடங்கிய இந்த கும்பராசியில் உங்களது குடும்பம், தொழில், வியாபாரம் இவையெல்லாம் எப்படி நடக்கும், என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். முழுமையாக இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களது நண்பர்கள், உறவினர்கள் கும்பராசியில் இருந்தாங்களா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். கும்பம் ராசி கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாலே ஒரு குடம் போன்ற வடிவமைப்பை கொண்டது தாங்க. இது எப்படி நம்ம வெளிப்புறத்துலேருந்து பார்த்தா குடத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியாதோ அது போல தாங்க கும்பராசிக்காரர்களோட வாழ்க்கையும். ஏன்னா வெளிப்புறம் இருந்து பார்த்தா அவங்களோட வாழ்க்கை நமக்கு தெரியாது. அவங்க பார்க்க கரடு முரடானவங்க மாதிரி தெரிவாங்க. ஆனாலும் உண்மையிலேயே நேர்மையான குணம் அவங்கக்கிட்ட நிறைஞ்சு காணப்படுங்க. குடத்தில் எப்படி நிறைகுடம் தழும்பாதோ அது போல தாங்க கும்பராசிக்காரர்களும் நேர்மையே தவறாத ஒரு குணம் கொண்டவங்கன்னே சொல்லலாங்க. இந்த கும்பராசிக்காரங்க எப்பொழுதுமே அவங்களது குடும்பத்தின் மீது உள்ள அனைவரிடமுமே அன்பாகவும் அனுசரித்து செல்லும் குணமுமே இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட அம்மா அப்பாவை ரொம்பவும் அன்பாக பார்த்துக்கக்கூடிய பிள்ளை யாருன்னு பார்த்தா கண்டிப்பாக கும்பராசியில் இருக்கிற பிள்ளைகள் தாங்க. இந்த குணம் படைத்தவங்க கும்பராசியில் இருக்கவங்களுக்கு இவங்களோட வாழ்க்கையில் ரொம்பவும் கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே வந்திருக்கும். ஆனாலும் அதை அவங்க கட்டாயம் வெளிக்காட்டவே மாட்டாங்க. ஆனால் அவங்க சுற்றி இருக்கவங்க கிட்ட இந்த கவலையை சொல்லி அவங்களையும் மன கஷ்டத்துக்கு ஆளாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் இவங்கக்கிட்ட இருக்குங்க. ஆனால் இவங்க சந்தோஷமாக இருந்தாங்களா கட்டாயம் அவங்கள சுற்றி இருக்க அனைவரையுமே ரொம்பவும் சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு இயல்பு இவங்க கிட்ட நிறைஞ்சு இருக்குங்க. மேலும் இந்த கும்பராசியில் இருக்காங்க இல்லையா, இவங்களை வந்து பார்த்த உடனே நம்ம கட்டாயம் இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்கவே முடியாதுங்க. ஒரு அரை மணி நேரம், ஒரு இருபது நிமிஷம் அவங்கக்கிட்ட பேசினாதான் ஓ இவங்க இப்படிப்பட்டவங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களோடது எண்ணம் எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்ச நேரம் பேசி பழகினா மட்டும்தாங்க அவங்கள நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியும். இந்த கும்பராசிக்காரங்கிட்ட நிறையவே திறமை இருக்குங்க. ஆனால் அதை வெளிக்காட்டாமல் அதற்காக நேரம் வரட்டும் அப்போ காட்டுவோம்னு சொல்லிட்டு பொறுமையாக இருந்து அந்த செயல்களில் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு ராசி கும்பராசிக்காரதாங்க. சிலருக்கு எல்லாமே அதற்கான தூண்டுகோல் கொடுத்தாங்களா யாரும் வந்துட்டு அசைக்கவே முடியாதுங்க அவங்கள. ஆனால் தூண்டுகோல் இருந்தால் மட்டும்தான் சில வேலைகளை அவங்க துணிஞ்சு செய்வாங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் அந்த திறமையை வெளிக்காட்டாமல் அப்படியே வச்சுட்டு இருப்பாங்க, நமக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி. இந்த குணம் கொண்ட கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் ரொம்பவும் சிறந்து விளங்க வந்துட்டு தன்னம்பிக்கை அப்படிங்கிறத கைவிடாமல் இருந்தால் கட்டாயம் முன்னேற முடியுங்க.
இப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை அமைஞ்சிருக்கு, குடும்பம், தொழில், வியாபாரம் எதுல எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. கும்பம் ராசியில் உள்ள இவங்களுக்கு வருமானம் என்பது இப்போ அதிகரித்து காணப்படுங்க. இது வரைக்கும் தொழில் முன்னேற்றம் அடையல, எவ்வளவோ நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறந்த மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா தொழில் விரிவுபடுத்தவும் உங்களது தொழிலை மேன்மைப்படுத்தவும் சிறந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கு. உங்களது கஷ்டங்கள் அனைத்தும் தீரக்கூடிய காலமாக இனி வரும் நாட்கள் இருக்குங்க. மேலும் உங்களோட தொழிலில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே உங்களை விட்டு விலக நீங்கள் வந்துட்டு ஒரு எளிய பரிகாரம் அதை பண்ணுங்க, கட்டாயம் நல்லது நடக்கும். அது என்னன்னா, சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு நெல் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் கட்டாயம் நல்லது நடக்குங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி நடந்திருக்கு இல்லையா, இந்த இதன் மூலம் பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. இந்த மாதிரி காரிய தடைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எதுவும் உங்களை விட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் தொடர்ந்து சனீஸ்வர பகவானை வழிபட்டு வந்தால் கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. உங்களது அனைத்து காரிய தடைகளுமே உங்களை விட்டு விலகிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சனீஸ்வர பகவானின் அருளால் உங்களுக்கு நடக்கும் அனைத்து நல்ல காரியங்களுமே சுப காரியங்களுமே கூடிய விரைவில் வந்தடைய நாங்களும் வாழ்த்துக்களை சொல்கிறோம். தொடர்ந்து நாம் பதிவை பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் அதிகரித்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் சொல்லி வச்சுருப்பீங்க இல்லையா, பணம் வேணும் இந்த சமயத்தில் அப்படின்னு சொல்லி, அந்த பாக்கிகள் எல்லாமே கூடிய விரைவில் வந்து சேரும். நீண்ட நாளாக உங்களுக்கு ரொம்பவும் ஒரு சில உடல் உபாதைகள் அப்படிங்கிறது ரொம்பவும் தொல்லைப்பட்டுட்டு வந்திருக்குங்க. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, மாத்திரை மருந்து அப்படிங்கிறதுலாம் டெய்லி எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. அதெல்லாம் ரொம்பவும் உங்களுக்கு மனதையும் வருத்திருக்கும், உடலையும் வருத்திருக்கும். என்னடா நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த மாதிரியான உடல் உபாதைகள் எல்லாமே உங்களை விட்டு நீங்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காலகட்டத்தில் உங்கள் உங்களது மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது குறைஞ்சிடுங்க. ஆனாலும் தொழில் வியாபாரம் விஷயங்களில் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வீண் மனஸ்தாபம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட கூட வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பணியாளராக வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, அவங்கக்கிட்ட எல்லாமே கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. மனஸ்தாபம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. எந்த வார்த்தைகளும் கடுமையான வார்த்தைகளை பிரயோகம் செய்யாதீங்க. ஏன்னா வந்துட்டு அவங்களது மனசு கஷ்டப்படும்படி நடந்தால் உங்களோட வாழ்க்கை, தொழில் இது எல்லாமே பாதிக்கப்படும். அதனால் கடுமையான வார்த்தைகளை உபயோகம் செய்யறதை நீங்கள் தவிர்த்தால் ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க. மேலும் அலுவலகம் வேலைக்கு செல்றவங்க எல்லாமே உங்களோட ச கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. அவங்கள அனுசரித்து போங்க. ஏன்னா அவங்க மூலியம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வேலையை நீங்கள் வாங்கி செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக செய்யணும். உங்களது வேலையை நீங்கள் மற்றவங்க கிட்ட கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நான் எங்கேயாவது அடுத்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்களா, அந்த வேலையுமே கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் செய்யணுங்க. உங்களது பொறுப்புகளை மற்றவங்க கிட்ட கட்டாயம் கொடுக்காதீங்க. கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் அதை செஞ்சதுக்கப்புறம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சரி பார்த்துட்டு அதை வந்துட்டு உங்கள் மேனேஜர்கிட்ட காட்டுங்க. ஏன்னா ஒரு சின்ன தவறு செஞ்சிருந்தா கூட அதற்கான பெரிய பழிகள் உங்கள் மேலே வந்து சேருங்க. அதனால தான். மேலும் வந்துட்டு பதவி உயர்வையோ ஊதிய உயர்வையோ நீங்கள் இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாதுங்க. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு அலுவலகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பலன்கள் கொஞ்சம் சாதகமாக இல்லைன்னே சொல்லலாங்க. ஏன்னா நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. உங்களது வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக லாபம் வேணும் அப்படின்னு நினச்சிங்களா கட்டாயம் நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் சுமூகமாக இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் ஏற்றாது போல் இருக்குங்க. அதனால் நீங்கள் தேவையில்லாத செலவுகள் செய்கிறத குறைச்சிக்கோங்க. உங்களது பணியாளர்களோட ஒத்துழைப்பு கிடைக்க நீங்கள் அவங்கக்கிட்ட அனுசரணையாக நடந்துக்கணுங்க. இப்போ வந்துட்டு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களாக இருந்தீங்களா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதம் கொஞ்சம் சாதகமான மாதம்னே சொல்லலாங்க. ஏன்னா பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவு பிரச்சனைகள் இல்லாத வாரங்கள் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு வரவுக்கும் செலவுக்கும் உங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் ஒன்று நினச்சிங்க நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. மேலும் அலுவலகம் செல்லும் பெண்மணிகளுக்கு எல்லாமே இந்த மாதம் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஓரளவு நிறைவேறும் மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களது பணிகளில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். வண்டி ஓட்டும் பெண்களாக இருந்தால் கட்டாயம் ரொம்பவும் கவனமாக தாங்க இருக்கணும். வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் எல்லாமே இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாதிரி சமயங்களில் கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு உங்களுக்குமே சாதகமான பலன்கள் கம்மியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் அனைத்து விஷயங்களையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதம். மேலும் இந்த மாதிரியே தடங்கள் எதுவும் வராமல் இருக்கும்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் வழிபாடை மேற்கொண்டு வந்தால் கட்டாயம் நன்மை பிறக்குங்க. கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்னு இருந்தாலும் கூட வீட்டில் இருக்கிற அம்மன் படத்துக்கே நீங்கள் பூஜை செய்யலாங்க. தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற்றக்கூடியங்க. பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்குன்னா உங்களது பாடங்களில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் கவனமாக பாடங்களை கற்றுக்கணும். மேலும் வந்துட்டு தேவையில்லாமல் நண்பர்களுடன் வெளியில் சுற்றுறதை கட்டாயம் குறைச்சிக்கணுங்க. ஏன்னா வீண் பழி வந்து சேரும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். வண்டி ஓட்டினாலுமே கொஞ்சம் மெதுவாக போங்க, வேகமாக போகாதீங்க. வண்டி வாகனத்தில் உங்களுக்கு விபத்து ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று மெதுவாக போங்க. பள்ளிகளுக்கு எல்லாமே நீங்கள் பஸ்ஸுலேயோ அல்லது வேன்லேயோ போகிறது கூட சிறந்ததாக இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் போது மிகுந்த கவனமாக இருந்துக்கோங்க.
என்னடா கவனமாக இருங்க கவனமாக இருங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் நேராது. இருந்தாலும் சிறு சிறு பிழைகள் வந்துட்டு சிறு சிறு பிரச்சனை வந்தாலும் மன கஷ்டத்துக்கு ஆளாகலாம் இல்லையா? அதனால தான் கவனமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இப்போ நடந்திருக்க சனி வக்கர பயிற்சி சிறப்பாக இருக்குங்க. காரியத்தடைகள் அகலவும் உங்களது சனி வக்கர பயிற்சியின் மூலம் நன்மைகள் பெறவும் நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபாடு மேற்கொள்வதும் சிறந்த பலனை தருங்க. ஒரு முறை டைம் இருந்தால் கட்டாயம் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயம் சென்று வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது குடும்பம், உங்களது தொழில் இதெல்லாம் சொல்லி கூட அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் உங்களது தொழிலில் ஏற்படுகிற காரிய தடைகள் அனைத்தும் விகலும். போட்டியாளர்கள் உங்கள் மேலே வச்சிருக்க பகை உணர்வு குறையும். உங்கள் தொழில் மேம்பட்டு வளர சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஏன்னா சனி வக்கர பயிற்சி இப்போ நடந்துட்டு இருக்குங்க. இதன் மூலம் அனைத்து ராசியினருக்குமே பலன்கள் அப்படிங்கிறது மாறி மாறி கிடைக்கும். கும்பம் ராசியில் உள்ள உங்களுக்கு சிறந்த பலன்கள் கொடுக்க சனி பகவான் காத்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா சிறந்த நன்மைகளை பெற நீங்கள் தொடர்ந்து சனீஸ்வர பகவான் வழிபாட்டையுமே மேற்கொண்டால் கட்டாயம் உங்களுக்கு நடக்கிற அனைத்து விஷயங்களுமே நல்லதாக நடக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். உங்களது நண்பர்கள், உறவினர்கள் கும்பராசியில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு எப்படிப்பட்டது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் பதிவிடும்பொழுது உடனுக்குடன் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சாதகமான பலன்களை எப்படி பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதற்காக தான். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.